துப்புரவு பணியாளர் வீட்டில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஒரு சவரன் தங்க நகை திருட்டு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பேரூராட்சிக்குட்பட்ட சீப்பர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் புஷ்பா, வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் பேரூராட்சியில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் புஷ்பா தனது குடும்பத்தாரோடு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்ற நிலையில் மீண்டும் இன்று காலை வீடு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டில் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் தொடர்ந்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டில் இருந்த பீரோ திறக்கப்பட்டு அதிலிருந்த ரொக்கம் ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு சவரன் தங்க நகை ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து அந்தியூர் காவல் நிலையத்தில் புஷ்பா புகார் அளித்தார். புகாரின் பேரில் அந்தியூர் போலீசார் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சென்று சோதனை மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.